அதாவது என்னோட கேள்வி வந்து மார்க்க சம்பந்தம் சம்பந்தமானது இல்லை. சமுதாய மத்தியில் தங்களை பற்றிய சில குறைகளாக பேசிக்கிறாங்க. அது என்னன்னா, வாலிபர்களையெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி மார்க்கத்துக்கு கொண்டு வர்றதை அது எப்படின்னா தவறான முறையில் கொண்டு வர்ற மாதிரி பேசி பேசிக்கிறாங்க. அதுபோக.
இளைஞர்களை எல்லாம் மூளை செலவு செய்யறாங்க அப்படின்று ஒரு கருத்து சொல்றாங்களாம். இதெல்லாம் வந்து அந்த காலத்துல சொன்னா எடுபடும். இந்த காலத்து இளைஞர்கள் அப்படியா இருக்கிறாங்க? கிழவனு மூளை மூளை செலவு பண்றாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். அது சிந்திக்காத ஒரு ஜெனரேஷனா இருந்தாங்க அவங்க. இளைஞர்களை மூளைச்செலவு எப்படி செய்ய முடியும்? அவன் தான் எல்லாத்தையும் ஏட்டு சுட்டு விவரமா வச்சுட்டு இருக்கான், விரல் நுனியில விவரம் வச்சுக்கிட்டு இருக்கிறான், சின்ன சின்ன விஷயத்தையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான். அவனை போய் சரி நாங்க மூளைச்செலவு பண்றோம்ல, நீங்க கொஞ்சம் மூளைச்செலவு பண்ணி இளைஞர்களை திருப்பி எடுத்துக்கிற வேண்டியானே. மூளைச்செலவு பண்றதுன்னா அதுக்கு இந்த மூளைச்செலவு எங்களுக்கு மட்டும் சொந்தமா? இளைஞர்களை மூளைச்செலவு பண்ற மாதிரி என்ன செய்யலாம், அவங்களும் நீங்க நீங்க மாத்து, நாங்க ஒரு ஆள் தானே மூளைச்செலவு பண்றோம், நீங்க ஒரு லட்சக்கணக்கான உலமாக்கள் இருக்கிறீங்கல்ல, நம்பர் எடுத்துக்கிட்டா நம்ம எவ்வளவு இருப்போம்? உலமாக்களை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பக்கத்துல எத்தனை உலமா இருப்போம், அவங்க பக்கத்துல எவ்வளவு இருப்பாங்க? முக்கி முக்கி தேர்னா ஒரு நூறு தேர்வுமான தவ்ஹீத் ஜமாத்துல நூறு நூறு தேர்வு கஷ்டம் உலமான்னு சொல்லி. உங்கள்கிட்ட ஆயிரக்கணக்கில் இருக்குது, ஆயிரம் பேர் மூளைச்செலவு பண்ணா எங்கே போயிருமே, திருப்பி எடுத்துட்டு போயிட வேண்டியதானே. இதுதான் இதெல்லாம் ஒரு பேச்சா? இது வந்து அந்த எல்லா நபிமார்கள் காலத்திலையும் இந்த மாதிரி சத்தியத்துக்கு எதிராக சிகிர் பண்றாரு, வசியம் பண்றாரு என்றுதான் சொன்னார்களே தவிர, சத்தியமா இருந்தா மக்கள் ஏத்துக்கிடுவாங்க, அசத்தியத்தை ஏத்துக்கிற மாட்டாங்க. இதான் உண்மையான விஷயம். அது ஒரு மேட்டரை வச்சுக்கிறோங்க. இதெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இது வந்து உங்களை தான் கேவலப்படுத்துறாங்க. இது இதுல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டா, இதுல எனக்கு ஒண்ணு இதுல கிடையாது, மக்கள் அம்பட்டு பேரும் கூப்பிட்டு மாதிரி ஆக்குறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. மூளைச்செலவு பண்றாங்கன்னு என்ன அர்த்தம்? அவன் யாருக்கும் அறிவு கிடையாது, அதுக்கு இந்த குற்றச்சாட்டு என்னை நோக்குனது கிடையாது. அப்ப சமூகத்தை நோக்கி இப்படி குற்றச்சாட்டு சுமத்துனாங்கன்னு சொன்னா இன்னும் நிறைய பேர் வந்துருவாங்க. இவங்க நம்மளை திட்டுறாங்க, இவங்க நம்மளை கிறுக்குறாங்க, அதான் அர்த்தமாகும். தவிர எஞ்சி கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்க, இவன் அவனை விளங்கி போனான்னா நம்மளை முட்டை பையன் ஆக்குறாங்க, நம்ம அங்கிட்டே போயிருவோம்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் பேரை தள்ளி விடுறதுக்கு இது உதவுமே தவிர நமக்கு இதுல ஒரு பாதிப்பு கிடையாது. மூளை செலவெல்லாம் இப்ப நம்ம சொல்றோம், செய்திகளை தானே சொல்றோம், மந்திரமா பண்றோம், வசியமா பண்ணிட்டு இருக்கிறோம், குரானை சொல்றோம், ஆதாரம் சொல்றோம், பாயிண்ட்களை தானே சொல்றோம். இதுதான் நீ பாயிண்ட் சொல்லு, அவ்வளவுதான் மேட்ரு.